Black and white நேயர்களுக்கு வணக்கம். Black and White சேனலின் தலைமை ஆசிரியர் திரு kubendiran அவர்களை வரவேற்கிறோம். சார் வணக்கம். சார், பாரதிய ஜனதா கட்சியில் குஷ்பூ திமுகவை கடுமையாக அட்டாக் பண்ணி பேசுகிறாங்க.
வணக்கம்.
தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டது, பின்னர் என்னை கண்டு திமுக பயப்படுகிறது, இனிதான் என்னுடைய விளையாட்டு ஆரம்பம் அப்படின்லாம் பேசுகிறாங்க. என்ன காரணம் சார்? பின்னணி ஏதாவது? ஒருவேளை annamalai இந்த மூன்று மாதம் காலம் படிப்புக்கு செல்வதனால அந்த இடத்த நிரப்புறதுக்கு அப்படின்றதுக்கான Plan எதுவும் வச்சுருக்காங்களா?
அதாவது குஷ்புடைய ராஜினாமாவுக்கும் annamalai இடத்தை நிரப்புவதற்கும் சம்பந்தமே இல்லை. என்றால் குஷ்பூ வந்து ராஜினாமா செய்து ஜூன் மாதமே லெட்டர் கொடுத்துட்டாங்க. என்ன பிரச்சனைனா, மகளிர் ஆணைய தலைவி reka sharmaவுக்கும் குஷ்புவுக்கும் ஏழாம் பொருத்தும் பயங்கரமான சண்டை அவங்களுக்குள்ள. அதாவது பொது விஷயங்களில், அதாவது மகளிர் சம்பந்தம் இல்லாத பொது அரசியல் விஷயங்களில் நீங்கள் கருத்து தெரிவிக்கக்கூடாது அப்படின்னு reka sharma தொடர்ந்து குஷ்பூ கிட்ட சொல்கிறாங்க. குஷ்பூ வந்து பல அரசியல் நிகழ்வுகளில் கமெண்ட் பாஸ் பண்ணுறாங்க, ட்விட்டரில் கருத்து எழுதுகிறாங்க. இது வந்து reka sharmaவுக்கு பிடிக்கல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மகளிர் ஆணையம் என்பது ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டு, ஒரு சட்டத்திற்கு உட்பட்ட ஒரு பதவி. நீங்கள் வந்து அரசியலில் இருந்து கருத்து தெரிவிப்பது போல் இந்த பதவியில் இருந்து கொண்டு கருத்து சொல்லக்கூடாது என்பது தான் reka sharmaவுடைய வாதம். இது ரொம்ப நாளாக இவங்களுக்குள்ள பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் annamalai கிட்ட குஷ்பூ அவர்கள் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, என்னை வந்து ரொம்ப அங்கே நெருக்கடி கொடுக்குறாங்க, என்னால் பணியாற்ற முடியலன்னு. உடனே இவர் என்ன சொல்கிறாருன்னா, கவர்னர் பதவியை தூக்கி போட்டுட்டு அரசியல் பண்ண வந்துட்டாங்க மகளிர் தமிழிசை சொல்கிறாரு annamalai, கவர்னர் பதவியை தூக்கி போட்டு அரசியலுக்கு வந்துட்டாங்க, நீங்கள் இது ஒரு மெம்பர் தானே மகளிர் கமிஷனில், இதுக்கு போய் ஏன் நீங்கள் ரொம்ப இது பண்ணுறீங்க, உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நேரடி அரசியலில் குதிங்கன்னு இவர் தான் ஐடியா கொடுக்குறார்.
யார் தமிழிசையை சொல்கிறாரு?
அப்புறம் எப்படி annamalai இடத்த பிடிக்கிறதுக்கு குஷ்பூ ஓடி வருவாங்க? இதெல்லாம் முன்கூட்டியே பேசப்பட்ட ஒரு விஷயம்.
இல்லை வேற யாருக்கா செக் வைக்கிறதுக்காக கூப்பிட்டு வர்றாரா?
அது ஒன்றா நல்ல கேள்வி. தமிழிசை அவர்கள் நேரடி அரசியல் குதிப்பது annamalaiக்கு தான் சிக்கல். அவங்க வந்து எம்பி நின்னாங்க, தோற்று போனாங்க, அது ஒரு விஷயம். ஆனால் தமிழிசை அவர்களுடைய அந்த பேச்சு, அரசியல் வேகம், அவருக்கான பின்புலம் எல்லாமே வந்து ஒரு வலிமையான ஒரு விஷயம். அவங்க வந்து ஏற்கனவே அந்த கட்சியினுடைய தலைவராக இரண்டு முறை இருந்தவர்கள். ஸோ அப்படி தமிழிசைக்கு பேட்டி கொடுப்பது ஒரு பக்கம் ரொம்ப அலாதி பிரியம். அந்த அம்மா நிறைய இடத்துல மீடியாக்காக இறங்கி வந்து பேசுவாங்க. ஸோ annamalaiக்கு யாருக்கு சிக்கல்? தமிழிசையால் சிக்கல். ஸோ அதுக்கு கவுண்டர் கொடுக்குறது தான் குஷ்பு ஒரு மாதிரி சொல்லி நீங்கள் ராஜினாமா பண்ணுங்கன்ட்டாங்க. இவங்களுக்கும் அந்த இடம் பிடிக்கல. அந்த இடத்துல இருந்து கொண்டு அரசியல் பேச முடியவில்லை, அரசியல் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முடியவில்லை. நீங்கள் ஒரு முறை பார்த்தீங்கன்னா, இங்கே ஏன் பிரச்சாரம் பண்ண வரலன்னு கூட கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் வந்து அனுமதி பெற்று தான் வர முடியும்னு சொன்னாங்க. ஸோ இதுதான் பிரச்சனை. reka sharmaவுக்கும் இவங்களுக்கு இருந்த பிரச்சனை இந்த பிரச்சனை. ஸோ இந்த நிலையில் ராஜினாமா செய்து விட்ட பிறகு அவங்க ஏற்றுக்கல தலைமை. கொஞ்ச நாள் பார்த்தாங்க. அப்புறம் annamalai அங்கே எங்கேயோ சொல்லி எப்படியாவது அவங்கள ரிசைன் பண்ணிட்டாங்க.
தள்ளி விட்டுருங்க, இங்கே தமிழ்நாடு வரட்டும், நான் வேறு மூணு மாதம் போகிறேன், இந்த நேரத்தில் தமிழ்நாடு பாலிடிக்ஸில் இறங்கி அடிப்பாங்க குஷ்பு, அதை வைத்து கொண்டு தான் குஷ்பு சொல்கிறாங்க என்னை பார்த்து திமுக பயப்படுன்னு. திமுக குஷ்பு பார்த்து பயப்படுற கட்சியா? அப்படிலாம் இல்லை. இன்றைக்கு தேதியில் குஷ்பு அப்படி நினைத்து கொள்கிறார். அதாவது சோசியல் மீடியாவில் அவங்கள ரொம்ப ட்ரோல் பண்ணுறாங்க. சில விஷயங்களுக்கு பேசும்போது ட்ரோல் பண்ணும்போது இந்த விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக குஷ்பு சொல்லுவாங்க. குஷ்பு தைரியசாலி, நான் மறுக்க மாட்டேன். ஆனால் திமுகவை சீண்டி பேசி கொண்டிருந்தால் ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும். எப்படி அண்ணாமலைக்கு எப்படி ஒரு மைலேஜ் கிடைக்குதோ, அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, திமுகவை டெய்லி இறங்கி அடிக்கிறார். அதனால் அவருக்கு ஒரு இமேஜ் இருந்து கொண்டே இருக்கிறது. அது கட்சிக்காரங்க ரசிக்கிறாங்க பாஜகவில். இன்னும் சொல்லப்போனால் பாஜக அப்பாற்பட்டு திமுக விரும்பாத ஒரு கூட்டம் அண்ணாமலை ரசிக்கிறது. அதே இடத்தை குஷ்புவும் பிடிப்பார். மற்றபடி குஷ்பு பார்த்து திமுக பயப்படுகிறது, அண்ணாமலை இடத்தை குஷ்பு நிரப்ப வந்தார் என்பதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
அதிமுக அவசர செயற்குழு கூட்டம் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. இப்படி நடந்துடும் அப்படி நடந்துரும்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதற்கு முன்னாடி தான் அந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் சந்தித்து ஓபிஎஸ் உள்ளிட்டவங்களை இணைக்கிறது குறித்தெல்லாம் வலியுறுத்தினாங்க, வற்புறுத்தினாங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நடந்த செயற்குழு கூட்டத்தில் அப்படி ஏதாவது வற்புறுத்தல் வலியுறுத்தல்லாம் இருந்ததா? அதை குறித்து யாராவது பேசுனாங்களா? இல்லை இணைப்பு நடவடிக்கை பற்றி எந்த பேச்சும் எழலையாங்க?
அதாவது ஒரே ஒரு விஷயம், இணைப்பதற்கு எடப்பாடி அவர்கள் தயாராக இருக்கிறார், ரெடின்னு சொல்லிட்டார். ஆனால் அது விஷயந்தான் எப்படி பேசப்பட்ட செய்தி நான் சொல்கிறேன். அதாவது இந்த கூட்டத்தில் அவசர செயற்குழு கூட்டம் கூடப்படுவது வந்து எடப்பாடிக்கு நெருக்கடி, கட்சியில் ஒரு பெரிய பூகம் வெடிக்கும், இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வந்து அவருக்கு எதிராக கேள்வி எழுப்புவார்கள். அப்புறம் தென் மாவட்டத்தில் இருக்கிற அந்த செயற்குழு உறுப்பினர்கள் வந்து எப்படியாவது சில விஷயங்களை வந்து முன்னேற்பாடாக பேசி வைத்து இங்கே பேசுவார்கள். இப்படியெல்லாம் சொல்லப்பட்ட செய்திகள் உண்டு. ஆனால் எதுவுமே நடக்கலை. ஏற்கனவே பத்து நாளுக்கு முன்னாடி சொல்லிட்டோம், முன்னாள் அமைச்சர் தங்கமணி கிட்ட கூப்பிட்டு ஓபிஎஸ் உள்ளே சேர்க்கிற விஷயமா இனிமேல் யாரும் பேசக்கூடாது, கம்யூனிகேட் பண்ணுங்கன்ட்டார். அவரும் கம்யூனிகேட் பண்ணிட்டார். இப்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய இலக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் வெல்வது எப்படி, இதுக்கு வழி சொல்லுங்கள், அவ்வளோதான். ரெண்டாவது, இந்த செயற்குழு கூட்டம் என்னன்னா, இது ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நடத்த வேண்டும் என்று தேர்தல் கமிஷனுடைய உத்தரவு. அந்த அடிப்படையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை முதலில் அறிவித்து விட்டார்கள். அறிவிக்கும் போது அதன் பின்னர் தான் அங்கே இருக்கிற அலுவலக ஊழியர் மகாலிங்கம் போய் சொல்கிறாரு, எலெக்ஷன் கமிஷன் அறிவிப்புப்படி ரெண்டு முறை நடத்தணும், டேட் நெருங்கிருச்சுன்னு. உடனே அதுக்கு வந்து ஃபிஃப்டீன் டேஸ் நோட்டீஸ் பீரியட் இருக்கணும், நோட்டீஸ் கொடுத்த பிறகு தான் கூப்பிடணும் செயற்குழு கூட்டத்துக்கு. ஆனால் அவசர செயற்குழு கூட்டலாம்னு ஒரு கிளாஸ் இருக்கும்போது அந்த டைம் எல்லாம் பார்க்கல, கூட்டிட்டாங்க. இன்றைக்கி மக்களும் வந்து கூட்டிட்டாங்க. இதில் ஒன்றே ஒன்று எடப்பாடி தெளிவுபடுத்தியிருக்கார். என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்சியை பலப்படுத்துவதற்காக தமிழ்நாடு முழுவதும் பயணம் செய்ய போகிறேன், சுற்றுப்பயணம். இந்த சுற்றுப்பயணத்தில் பிரிந்து கிடக்கிற நம் கட்சியினரை, கழகத்தினரை சேர்த்துக் கொள்வேன்.
அது என்னோட இஷ்டம், நீங்கள் கவலைப்படாதீங்க. யாரெல்லாம் பிரிந்து கிடக்கிறார்களோ, இதற்கு முன்பு பிரிந்து போனவர்கள், இப்போது பிரிந்து போனவர்கள், நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கூட்டத்தோடு ஒதுங்கி இருப்பவர்கள் எல்லாரையும் சேர்த்துக்கிறேன். அதாவது அவர் ஓபிஎஸ் என்ற வார்த்தையை சொல்லலே தவிர இன்னொரு பரிமாணத்தை கொடுத்துருக்கார். என்னென்னா, நான் வந்து தலைமையை ஏற்ற பிறகு தொடர் தோல்வி, எல்லா தேர்தலிலும் எடப்பாடி தலைமையிலான அதிமுக தோல்வின்னு ஒருத்தர் ஊர் ஊராக போய் ஒப்பாரி வச்சிருக்கார். அந்த ஒப்பாரிக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. ஏனென்றால் அந்த ஒப்பாரி வைக்கிற நபர் இந்த இரண்டு தேர்தலாகத்தான் நம்மோடு இல்லை. குறிப்பாக ஈரோடு கிழக்கு நடந்து முடிந்த மக்களவை தேர்தல், இந்த இரண்டு தேர்தலை தவிர மற்ற எல்லா தேர்தலிலும் அவர் நம்மோடு இருந்தார். அவர்னா ஓபிஎஸ். ஸோ சட்டமன்ற தேர்தலில் அவர் நம்மோடு உட்காந்து வேட்பாளர் தேர்வில் இருந்தார். ஏன்னா கட்சியோட ஒருங்கிணைப்பாளர். அப்படி இருக்கும்போது அவருக்கும் தெரியும் யாரை தேர்ந்தெடுத்தோம், யாரை தேர்வு எடுக்கலை, இதெல்லாம் தெரியும். அப்படி இருக்கும்போது நான் வந்து தான் அந்த தலைமை பதவி ஏற்று தான் கட்சி வந்து வீணாக போச்சு, தோற்று போச்சுன்னு சொல்கிறது ஏற்க முடியாதுன்னு தெளிவு பண்ணிட்டார். ரெண்டாவது, சுற்றுப்பயணம் குறித்த விவரங்கள் இன்னும் கொஞ்ச நாள் அறிவிப்பேன். இந்த ஒரு வருட காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் மூலை முடுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் செய்து கட்சியை பலப்படுத்த போகிறேன். அதை தொடர்ந்து வலியுறுத்தி சொல்கிறார். அப்போது பிரிந்து கிடக்கிற கட்சியினை சேர்த்துக் கொள்ள போகிறேன். அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த மூன்று பேரை சேர்க்க மாட்டேன். அதாவது சொல்லாமல் சொல்கிறார். sasikala, ttv Dinakaran, OPS மூன்று பேரை தவிர மற்ற எல்லோரையும் கட்சியில் சேர்த்துக்கொள்ள தயார். அதாவது Vaithilingam, manoj pandiyan, jcd prabhakaran இந்த உள்ளிட்ட பிரிந்து கிடக்கிற இவர்கள் தலைமையில் அங்கொன்று இங்கொன்றுமா இருக்கிறவங்க, அப்புறம் கொஞ்சம் இன்னும் ஒதுங்கி இருக்கிறாங்க முன்னணி தலைவர்கள், அவங்க வீட்டுக்கெல்லாம் போவார் போல் தெரியுது. ஸோ வீட்டுக்கு போக ஒரு பரபரப்பான காட்சிகளை ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஏற்படுத்துவார். அதற்கான திட்டங்கள் வகுக்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த முறை ஏற்கனவே பேசப்பட்ட செய்தி தான், prashant kishore ஐ அணுகி எப்படியாவது இந்த தேர்தல் வியூகத்தை நடத்த வேண்டும் என்றும் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருப்பதாக தகவல். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, நேரடியாக வர முடியாது, அதுக்கு ஒரு டீம் வச்சுருக்கேன். அவர் நிறைய டீம் வச்சுருக்கார், ஏ பி சி டின்னு அந்த மாதிரி ரெண்டு மூணு டீமு கொடுக்குறேன்னு இருக்கார். இதை தவிர ஒரு நாலைந்து ஒரு ஐடி டீமை வச்சு ஒரு புது மாதிரியான பிரச்சாரத்தை, அதாவது திமுக எப்படி இப்போ ஒரு சோஷியல் மீடியா வைத்துக்கொண்டு பெண்ணுன்னு ஒரு அமைப்பை வைத்துக்கொண்டு, அதாவது சோஷியல் மீடியா மூலமாக பிரச்சாரம் செய்வது, இது வலிமையாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த இடத்துல அதிமுக ஒரு லேகிங் இருப்பதாக கட்சியினர் கருதுகிறார்கள். ஸோ அந்த இடத்தை நிரப்புவதற்காக ஒரு மூணு விதமான ஒரு ஐடி கம்பெனி வைத்துக்கொண்டு எல்லா பக்கமும் அதே சோசியல் மீடியா மூலமாக திமுகவுக்கு எதிராக எப்படி பிரச்சாரம் செய்வது, அந்த மாதிரியான இடங்களில் அதிமுகவை பயன்படுத்துவது. இன்னும் சொல்லப்போனால் ஏற்கனவே பிரிந்திருக்கிற அந்த கட்சியை சேர்ப்பதற்காகவும் இந்த ஐடி டீமை வைத்துக்கொண்டு ஒரு சர்வே நடத்துவது. சர்வே மூலமாக அந்த முன்னணி தலைவர்கள் அவர்கள் குடும்பத்தினர் பிரிந்து போனவர்களை சந்திக்கிற ஏற்பாடுகள், ஊருக்கு ஊர் வித்தியாச வித்தியாச வித்தியாசமாக ஒரு நிகழ்ச்சி நடத்தி ஒரு கட்சியை வந்து அப்படியே அவங்க ஜெயலலிதா அந்த மாதிரி செய்யல, ஊர் ஊராக போல மண்டல மாநாடு நடத்தினாங்க. ஆனால் அதை விட எழுச்சியாக நடத்த வேண்டும் என்று ஒரு பிளான் போட்டிருக்கார் எடப்பாடி. எப்படின்னு பார்க்க போகிறோம்.
நன்றிங்க சார்.
நன்றி.